Eyewitness TV நேயர்களுக்கு வணக்கம். Allu Arjun நடிப்பில் தற்பொழுது திரைக்கு வந்திருக்கும் Pushpa 2 திரை விமர்சனத்தை தான் தற்பொழுது நாம் காண இருக்கின்றோம். Eyewitness டிவியில சமீப காலமா ஓரளவுக்கு முடிந்த அளவிற்குன்னு சொல்லலாம் நல்ல கண்டென்ட்டை கொடுக்குறோம். அதனால ஒரு ரெக்வஸ்ட் உங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Eyewitness டிவியை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி. இப்போ Pushpa 2 திரை விமர்சனத்திற்கு போகலாம். செம்மர கடத்தல் கும்பல்ல ஒரு கூலியாக இருந்த ஹீரோ Allu Arjun, Pushpa என்கிற புஷ்பராஜ், அதே அந்த கும்பலுக்கு ஒரு பாஸா தலைவனா, இது தலைவன் பாஸ் அப்படின்னு சொல்றதை விட ஒரு ஆள் பலம், படைபலம், அதிகார பலம், அரசியல் பலம் மற்றும் பல கோடிகளை புரட்டக்கூடிய அளவிற்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு Don உருவெடுக்கிறார். அவர் தன்னுடைய மனைவி மீது மிகுந்த ஒரு அன்பு கொண்டவர், ஒரு உயிரையே வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய மனைவி எது கேட்டாலும் அதை பண்ணாம இருக்க மாட்டாரு. மனைவி சொல்லை தட்டாதவர். அந்த அளவிற்கு மனைவி மீது அவ்வளோ பாசம். ஒரு தடவை முதலமைச்சரை பார்ப்பதற்காக Allu Arjun அவர்கள் போகும்போது மனைவி Rashmika mandhana என்ன சொல்றாங்க, ஒரு போட்டோ முதலமைச்சரோட எடுத்துட்டு வாங்க, நம்முடைய வீட்டுல ஹாலில் மாட்டணும் அப்படின்னு. அல்லு அர்ஜுனும் முதலமைச்சர்கிட்ட உங்களோட ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கணும்னா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு முதலமைச்சர், நீ நிறைய எனக்கு உதவி பண்ணியிருக்கலாம், ஆனாலும் ஒரு கள்ள கடத்தல் கும்பல்ல இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறதுங்கிறது கரெக்டா இருக்காது, என்னால முடியாது அப்படின்னு மறுக்கிறார். அவர் மறுத்தது கூட அல்லு அர்ஜுனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாவோ ஒரு இதாவோ இல்லை. ஆனா தன்னுடைய மனைவியுடைய விருப்பத்தை நம்மளால நிறைவேற்ற முடியலையேங்கிற ஒரு தாக்கம் அவரை ரொம்ப ஒரு அஃபெக்ட் பண்ணுது. அப்ப என்ன பண்றாரு, நம்முடைய ஒரு போட்டோ இவர் எடுத்துக்கல, இவர் முதலமைச்சராகவே இருக்கக்கூடாது, ஏன் ஒரு ஆட்சியையோ இவர் முதலமைச்சரையோ மாற்றக்கூடாது அப்படிங்கிற முயற்சியில ஈடுபடுகிறார். அதற்கு பிறகு ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு செம்மர கடத்தல் டீல் ஒண்ணு.
போலீஸ் அதிகாரியாக எஸ்பியாக Fahath Fazil இருக்காரு. Fahath Fazil கண்ணில் மண்ணை தூவிட்டு அவருக்கு தண்ணி காட்டிட்டு எப்படி அந்த செம்மர கடத்தலை இவர் பண்றார். அதற்கு பிறகு தன்னுடைய அண்ணனுடைய மகளை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. அந்த பொண்ணை வந்து எப்படி காப்பாத்துறார், இதுதான் வந்து Pushpa 2 உடைய கதை. படத்துல வந்து பல சுவாரஸ்யங்கள். தன்னுடைய ஆளுங்களை ஜாமீன் எடுக்க போன இடத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற அத்தனை போலீஸையுமே ராஜினாமா செய்ய வைப்பது, போலீஸ் ஆபீசர் Fahath Fazil கிட்ட மன்னிப்பு கேட்ட பிறகு நடக்கக்கூடிய அதிரடிகள், அம்மன் வேஷத்துல ஒரு டான்ஸ், அந்த டான்ஸோடைய ஒரு ஃபைட் சீனு, அதற்கு பிறகு வந்து ஒரு எமோஷனலா வந்து ஒரு சென்டிமெண்ட், இது போன்ற பல்வேறு ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சிகளை வந்து பின்னி இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. Allu Arjun அப்படியே தலைய சாட்சி அப்படி நடக்கிறது, கையை அப்படி பின்னாடி வச்சு முதுகுல தட்டுறது, புகையில போட்டு பேசுறது, தாடிய கழுத்துக்கு கீழே கையை வச்சு அப்படி நீவறது, இது எல்லாமே அவருடைய ரசிகர்களுக்கு செம விருந்துன்னு சொன்னா தப்பு கிடையாது. படம் முழுக்க அல்லு அர்ஜுனுடைய ஆதிக்கம் தான் சொல்லணும். புஷ்பான்னா பிராண்டு தான். வழக்கம் போல இந்த படத்தையும் ஹீரோ, அதாவது Allu Arjun தான் வந்து ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் தாங்குறாரு. ஒரு சின்ன மாற்றம், வில்லனாக வரக்கூடிய போலீஸ் எஸ்பியாக வரும் Fahath Fazil. என்ன நடிப்பு, என்ன வில்லத்தனம், என்ன நையாண்டித்தனம், சும்மா சொல்லக்கூடாது. ஹீரோ கேரக்டர் சோபிக்கணும்னா படத்துல வரக்கூடிய வில்லனும் வந்து பவர்ஃபுல்லா இருக்கணும். இந்த படத்துல வந்து வில்லன், அதாவது போலீஸ் ஆபீசராக வரக்கூடிய எஸ்பி Fahath Fazil வந்து ஒரு நல்ல சரியான வில்லனா நடிச்சிருக்காரு. இதுதான் வந்து படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். கதாநாயகியாக அல்லு அர்ஜுனின் மனைவியாக வரும், ஒரு குடும்ப பாங்கான மனைவியாக வரும் Rashmika mandhana அளவுக்கு அதிகமான கவர்ச்சியை காட்டியிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அதே போல நடிப்புல ரொம்ப வந்து ஒரு அமைதியாகவும் தன்னுடைய கணவனுக்கு வந்து ஒரு அவமானம் அப்படின்னு வரும்போது ஒரு சீரும் சிங்கமாக தன்னுடைய நடிப்பை வந்து ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருக்கார். படத்துல நடிக்கிற அத்தனை பேருமே தங்களுடைய கேரக்டரை உணர்ந்து நடிச்சிருக்கிறதுனால இந்த படம் வந்து ஒரு வெற்றியான படம் அப்படின்னு தான் சொல்லணும், வெற்றி படம் தான் சொல்லணும். படத்தின் இசையமைப்பாளர் Devi Sri Prasad. Pushpa 1 படத்துல அவருடைய இசை, அதாவது படம் வெளிவருவதற்கு முன்பே அந்த பாடல்கள்ங்கிறது வந்து அந்த படத்துடைய வெற்றிக்கு வந்து ரொம்ப கை கொடுத்ததுன்னு சொல்லணும். ஆனா Pushpa 2 இந்த படத்துல வந்து மிஸ்ஸிங். இருந்தாலும் அந்த கதைகளுக்கு காட்சி அமைப்புக்கு ஏற்றவாறு அவருடைய பிஜிஎம் வந்து மிகப்பெரிய அளவுல கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா படத்தை கொஞ்சம் கூட தொய்வே இல்லாம கொடுத்திருக்கும் Sukumar, நிச்சயமா அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும். டெக்னிக்கலா பார்த்தா சான்ஸே இல்லை, படம் முழுக்க சூப்பர் தான். ஒளிப்பதிவு, எடிட்டிங்கு, காட்சி அமைப்புகள் எல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கு. படத்துல காமெடின்னு பார்த்தா படம் ஆரம்பத்திலேயே Allu Arjun அவர்கள் ஒரு கண்டெய்னர்ல இருப்பாரு. 45 நாளும் அந்த கண்டெய்னர்லயே இருப்பாரு. அந்த 45 நாளும் அவர் வந்து ஒரு புக்ல வந்து ஜப்பான் மொழியை கற்றுக்கொண்டு சரளமா ஜப்பான் மொழியை பேசுறார். அதுக்கு அடுத்தது இந்த கிளைமேக்ஸ்ல அல்லு அர்ஜுனுடைய கையை கட்டிடுவாங்க, காலை கட்டிடுவாங்க, ஒரு பலமான அடிபட்டும் இருப்பார். ஆனா எதிரிகளை வந்து பந்தாடுவது, ஊதியே வந்து எதிரிகளை துவம்சம் செய்வது, இது எல்லாமே வந்து ஒரு காமெடியா தெரிஞ்சாலும் அவருடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விருந்தா இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது Pushpa 2 படத்துக்கு குடும்பத்தோட போலான்னா குழந்தைங்களை அழைச்சின்னு போலாமான்னா கேள்விக்குறிதான். காரணம், கதையை ஒட்டிய அந்யோன்ய காட்சிகள், இந்த கணவன் மனைவி அந்யோன்ய காட்சிகள்ங்கிறது அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. சென்சார் போர்டு வந்து இந்த படத்துக்கு ஏ சர்டிபிகேட் கொடுக்காம எப்படி வந்து யூஏ சர்டிபிகேட் கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. படம் முடிவுல Pushpa 3 வரத்துக்கான ஒரு லீடை கொடுத்துட்டாங்க. என்டர்டைன்மெண்ட் Movie யா பல அம்சங்களோட படத்தை எடுத்திருக்கிறதுனால படத்தை தாராளமா பார்க்கலாம். Pushpa 2 the rule fire தான், வைல்டு ஃபயர் தான், சந்தேகமே இல்லை.